சார் சைட் பாருங்கள், இது மொத்தம் நாலரை ஏக்கர் பன்னெண்டு சென்ட் சார். ஓகேங்களா? நாலரை ஏக்கர் பன்னெண்டு சென்ட். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். தார் ரோட் ஃப்ரண்டேஜ்
நாலரை ஏக்கரா பன்னெண்டு சென்டுன்ற நாலரை பன்னெண்டுன்னா என்ன கரெக்டு?
நாலு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் சார். இது பார்த்தீங்கன்னா இது மேலே தார் ரோடு தான், இது மூடிட்டு இருக்கு இல்லைங்களா? இது தார் ரோடு, இது மண் ரோடு சார்.
இது மண் ரோடு.
நம்மளுக்கு மண் ரோடு வழியாகவும் வரலாம், ப்ளஸ் தார் ரோடு இது வந்து கொஞ்சம் நம்ம சைட்டை விட கொஞ்சம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும் சார் கொஞ்சம். அதனால் நம்ம மண் போ கொட்டி டேப்பர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது மண் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு நார்மலாக இருக்கும் சார். சைட் பாருங்கள், இங்கேருந்து அது தெரியுதுங்களா? நாலு கழனி அது அப்படியே ஒரே ரவுண்டாக பாருங்கள். சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஆலமரம் தெரியுது இல்லைங்களா? இந்த இடத்துல தான் நமக்கு சர்வீஸ் இருக்குது. நாலு ஏக்கர் பன்னெண்டு சென்டு.
இது பாரு, ஒரே ஸ்கொயராக இருக்கும்.
நம்மளுக்கு ஹை டென்ஷன் இந்த ஒயர் வந்து நம்ம சைட்டில் வராது சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு துண்டு அது ஜூம் பண்ணுற பாருங்கள், அது பக்கத்தில் இருக்குது, அதுதான். அதுக்கு அண்ணாண்ட இதுவில் தான் நம்மளுக்கு ஹை டென்ஷன் இருக்குது. ரெண்டு கழனி தள்ளி நம்மளுக்கு இங்கே இப்போ தார் ரோட் ஃப்ரண்டேஜில் ரெண்டு தான் வருது. ஓகேங்களா? அது நம்ம சைட்டில் வராது ஹை டென்ஷன் லைனு, அது டேரெக்டாக போயிடுது. இங்கே ஜூம் பண்ணுற பாருங்கள், இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு அங்கே சர்வீஸ் கிணறு. சைட் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
ஃபுல்லாக பியூர் பஞ்சர் ரெட் சாயில் மண்ணு தானே?
இது ஃபுல்லாக புஞ்சை தான் சார், புஞ்சை தான், ரெட் சாயில் தான். இங்கே பாருங்கள், மண்ணு நோண்டி மேலே போட்டிருக்காங்க, ஃபுல்லாக ரெட் சாயில் தான். சை சென்டோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம் சார், நெகோஷியபிள் இருக்குது. ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாம். உத்திரமேரூர்லேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நாலு ஏக்கர் பன்னெண்டு சென்ட். ஒரு இது மண்பாதை வழியும் இருக்குது, நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. தார் ரோடுனா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, ஆக்சஸ் பண்ணணும். ஓகே சார், நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன், பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.